மதுரை மேலூரில் பாஜக சார்பில் மத்திய பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் தலைமையேற்றார். பொதுக்கூட்டத்தில் தேசிய கல்வி வாரிய தனி இயக்குநரும் தமிழக பாஜக மாநில செய்தி தொடர்பாளருமான ஸ்ரீகாந்த் கருணேஷ் மற்றும் தமிழக பாஜக பொதுச் செயலாளர் பேராசிரியர் சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கோயிலுக்கு பக்கத்தில் நீங்க சாராய கடையை திறக்கிறீங்க, அதனால நாங்க சும்மா இருக்கோம். ஆனா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அவங்க ஒரு நல்ல விஷயம் பள்ளிக்கூடம் கட்டுறாங்கன்னா அதையும் தடுக்கிறீங்க. நீங்க சாராய கடை எங்க வேணா திறக்கிறீங்க, இல்லந்தோறும் இனிய மது கொண்டு போய் வழங்கிட்டே இருக்கீங்க. இது ரொம்ப தப்புங்க தம்பி. இந்த தப்பு நம்ம எல்லாம் தான் போராடணும். உங்களுக்காக தான் நாங்க பேசுறோம். உங்க பிள்ளைகள் படிப்பாங்க, 2000 ரூபாயில உங்க பிள்ளைகள் படிப்பாங்க. எத்தனை போராட்டங்கள் இருக்கு. தமிழை யாராவது அழிக்க முடியுமா? அவ்வளவுதான் நீ தமிழை மதிக்கிறியா? அதனால இதெல்லாம் வெட்டி பேச்சு, ஓட்டுக்கான அரசியல், ஓட்டுக்கான நாடக அரசியலை திமுக செய்கிறது. அதனால இந்த சமக்ர சிக்ஷா அபியான் ஒட்டுமொத்த தேசிய கல்விக் கொள்கையை நீ இந்த தேசத்துல ஒருத்தன் சட்டப்படி நீ அமல்படுத்தணும். இல்லாட்டி நீங்க பதில் சொல்லணும் மக்கள் முன்னாடி ஏன் அமல்படுத்தலை. ஒவ்வொரு விஷயத்துலையும் ரெண்டு சப்ஜெக்ட் இருக்குங்க. ஒன்று ஸ்டேட் சப்ஜெக்ட், இன்னொன்று சென்ட்ரல் சப்ஜெக்ட். இது ரெண்டுக்கும் நடுவில் கன்கரண்ட்னு ஒன்று இருக்குண்ணா, கன்கரண்ட் சப்ஜெக்ட்னு இருக்கு. உதாரணத்துக்கு கல்வி. தம்பி கேட்ட கேள்விக்கு நான் பாருங்க, நல்ல விஷயம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. கல்வி வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட்ல தானே இருக்குது. கலைஞர் அவர்கள் தான் அதை கன்கரண்டா மாத்தினார். இப்ப மத்திய அரசு இந்த முடிவெல்லாம் எடுக்கிறதுக்கு காரணம், முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கலைஞர் அவர்கள் தான் அந்த நம்ம மாநிலத்தோட கல்வியை நம்ம தான் முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவர் தான் மாத்தினாரு. 40 வருஷம் முன்னாடி தான் மாத்தினாங்க. அப்ப கன்கரண்ட் சப்ஜெக்ட் போயிடுச்சுன்னா ரெண்டுமே மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து முடிவு எடுக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த சப்ஜெக்ட் வந்து இப்ப மாநில அரசின் முடிவில் இருக்கு. மாநில அரசு ஸ்டேட் சப்ஜெக்டா இருக்கு. இதையும் கன்கரண்டா மாத்துங்க, ஒத்துக்க சொல்லுங்க. டாஸ்மாக கன்கரண்டா மாத்த சொல்லுங்க. தேசியத்துல நாங்க தேசிய அளவில் கொண்டாந்துருக்கு நாங்க ரெடி. எங்களுக்கு வேண்டாம், மது வேண்டாம் என்பதில் தெளிவாக இருக்கிறோம். ஏன்னா இது மாநில அரசின் அதிகாரம். மறுபடியும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா டிபேட்டும் அதான் நடக்கும். மாநில அரசின் மதுவிற்கும் அதிகாரத்தில் குறுக்கிட்டு. ஏன்னா இதை நம்பி தான் எல்லாமே நடக்குது. கவர்மெண்டே அதை நம்பி தான் நடக்குது. மக்கள் அதை நம்பி இல்லை, மக்கள் அதை நம்பி இல்லை. இதில் வரக்கூடிய கூடுதல் வருமானத்தை நம்பி தான் இந்த அரசும் முதல்வரும் அமைச்சர்களும் இருக்கிறார்கள். இல்லாட்டி வெளியிலேருந்து வந்த ஒரு அமைச்சர் வந்து ஜெயிலில் இருந்தாலும் சரி, வெயில்ல இருந்தாலும் சரி, இதே துறையில வச்சிருக்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்? அங்கே கூடுதல் வருமானம் வருதுன்னா அவங்க சந்தோஷமா இருக்காங்க. அதனால மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு என்னுடைய சகோதரன் அவன் ஒரு கூலி வேலையும் உழைப்பு, உடல் உழைப்பை வந்து செலுத்தி வேலை செய்யறவன் வந்து அந்த மதுவை வாங்கி கொடுத்து குடிச்சிட்டு அவன் வீட்டில் பிள்ளைக்கும் மற்றவங்களுக்கும் காசு கொடுக்காம முடியாம இருக்காங்க. அவன் வந்து ஒரு நாளைக்கு வந்து 2000 ரூபா 3000 ரூபா செலவு பண்ணா நீங்க மாசத்துக்கு 1000 ரூபா அந்த சகோதரி கொடுக்குறீங்க, அவன் மனைவி கொடுக்குறீங்க. அதனால இது ரொம்ப எனக்கு வலிக்கக்கூடிய விஷயம். நான் இதை பேசணும்னா நான் வந்து உண்மையிலேயே புண்பட்டு சொல்றேன்.
இந்த மதுவினால வந்து தமிழ்நாடு சீரழிந்து கொண்டிருக்குது. 10% கீழே இருந்த குடிகாரர்கள் எண்ணிக்கையில இன்னைக்கு நம்ம 30% தாண்டி போயிட்டு இருக்கோம். சின்ன சின்ன பசங்கள்லாம், பள்ளிக்கூடத்து பசங்கள்லாம் ஏதோ ஃபேன்சின்னு நினைச்சு ஒரு மாடர்னா குடிக்கிறது தப்பு இல்லைங்கிற ஒரு நிலைமை இருக்குன்னா, தெரு முனையில வந்து சிகரெட்டை ஊதிட்டு ஃபூ ஃபூன்னு வாயெல்லாம் கழுவிட்டு வர பையன் வந்து இன்னைக்கு தண்ணி அடிச்சுட்டு வீட்டுக்கு தைரியமா வர்றான். கேட்டா சோசியல் ட்ரிங்க்குங்கிறாங்க. அசிங்கமா இருக்குண்ணா, அசிங்கமா இருக்கு, கேவலப்படுத்துறாங்க. மது, போதை, சிந்தட்டிக் ட்ரக்ஸ், மெத்தபெட்டமைன் எல்லாம் இவங்க ஆளுங்களே விற்கிறாங்கண்ணா. இது தமிழ்நாட்டை, தமிழ் மரபை, தமிழ் மக்களை சீரழிக்கும் இந்த இதுக்கு ஒரு முடிவு கொண்டாடணும், முடிவு கொண்டாடணும். அப்பதான் மீண்டு வர முடியும்.